கர்த்தருக்கு விரோதமான பேச்சை பேசுகிறவன் துன்மார்க்கன். கர்த்தருக்கு விரோதமாய் பேசக்கூடாது. அவன் தன் பிடரியை கடினப்படுத்தி தன் கழுத்தை கடினப்படுத்தி கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் அவருக்கு விரோதமாய் செயல்படுவான் என்று சொல்லுகிறார். லஞ்சம் வாங்குவதல் என்கிற பாவம் அக்கினியை கொண்டு வரும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு 15ஆம் அதிகாரம். யோபு ஐயாவின் புலம்பலை கேட்ட பின்பு அதற்கு மறு உத்தரவாக எலிப்பாஸ் பேசின வார்த்தைகள் அது மிகவும் கோபமாக சற்று கடினமான வார்த்தைகளாக இருக்கிறது. இந்த வேத பகுதி முழுவதும் அவர் சொல்லிய வார்த்தைகள் யோபு ஐயாவின் இருதயத்தை இன்னும் காயப்படுத்துவதாக, இன்னும் அவர் பேரில் குற்றம் சுமத்துவதாக உள்ளது. அதாவது ஐயா சொல்லுகிறார், எலிப்பாஸ் சொல்லுகிறார், உம் வாயே உம்மை குற்றவாளி ஆக்கிற்று. நீர் தவறு செய்யாமல் இப்படிப்பட்ட துன்ப நிலை வருமா? உம்முடைய பாவங்கள் மிகுதியாய் இல்லாவிட்டால் இப்படிப்பட்ட காரியங்கள் எப்படி நடக்கும்? உம்முடைய பாவங்களே இதற்கு காரணம் என்று எலிப்பாஸ் இந்த செய்தியில் சொல்லுகிறார். எல்லாம் தெரியும் என்று சொல்லுகிறீரே, எங்களுக்கு தெரியாத எந்த காரியம் உமக்கு அதிகமாய் தெரிந்து விட்டது? உம்முடைய தகப்பனாரை விட பெரியோர்கள் எங்களிடத்தில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெரியவர்கள் எங்களோடு இருக்கிறார்கள். அவர்கள் எங்களுக்கு ஞானத்தை போதிக்கிறார்கள். எங்களுக்கு என்ன தெரியவில்லை, நாங்கள் சொல்வது சரிதான் என்பது போல எலிப்பாஸ் பேசுகிறார். அதாவது எலிப்பாஸோட அவருடைய கருத்து என்னவென்றால், யோபைய பாவம் செய்திருக்கிறார், அதனால்தான் இப்படிப்பட்ட துன்பம் வந்திருக்கிறது. உம்முடைய பாவங்கள் என்னவென்று நீரே ஆராய்ந்து பாரும் என்றே சொல்லுகிறார். ஆனால் யோபையா சொல்லுகிறார், நான் ஒரு குற்றமும் செய்யவில்லை என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் எப்படி இப்படி நடக்கும் என்று எலிப்பாஸ் சொல்லுகிறார். இதுதான் இந்த சம்பாஷணையின் பொருளாய் இருக்கிறது. கர்த்தருடைய ஆறுதலும் தேறுதலும் அற்பமான காரியமா? கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆறுதல், அவர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் அற்பமானதா? கர்த்தருக்கு விரோதமான பேச்சை பேசுகிறவன் துன்மார்க்கன் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு விரோதமாய் பேசக்கூடாது. கர்த்தருக்கு விரோதமான பேச்சும் துன்மார்க்கன் தான் பேசுவான். அவன் தன் பிடரியை கடினப்படுத்தி தன் கழுத்தை கடினப்படுத்தி கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் அவருக்கு விரோதமாய் செயல்படுவான் என்று சொல்லுகிறார். இன்று நம்முடைய வாழ்க்கையின் மத்தியில் பலர் எப்படி உண்டு. கர்த்தருடைய சித்தம் என்னதென்று தெரிந்தாலும் நாம் செய்வதில்லை. ஒவ்வொரு வாரமும் தேவாலயத்திற்கு சென்று அங்கு போதகத்தை பெற்றாலும் அவர்கள் எவ்வளவுதான் வேதம் வாசியுங்கள், தியானியுங்கள், கர்த்தரை தேடுங்கள் என்று சொன்னாலும் செவி கொடுக்காமல் நம்முடைய வாழ்க்கை நம் இஷ்டம் போல வாழ்வது. இப்படிப்பட்டவர்களை துன்மார்க்கர் என்று இந்த வேத பகுதி நமக்கு தெளிவாக சொல்கிறது.
துன்மார்க்கருக்கு மிகப்பெரிய தீமைகள் வரும் என்றும் இந்த வேதத்தில் சொல்லப்படுகிறது. நம் இருதயத்தை கடினப்படுத்தி கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் அவருக்கு விரோதமாய் எதிர்த்து நிற்பது. நாம் கர்த்தரே கர்த்தரே என்று ஜெபித்து கொண்டு நம்முடைய செயல்கள் எல்லாம் கர்த்தருக்கு விரோதமானதாய் இருந்தால் அது கர்த்தருக்கு தெரியாதா? அவருக்கு முன்பாக மறைப்பவன் யார்? அவருக்கு முன்பான ரகசியங்களை மறைத்து வைக்கக்கூடிய பலன் நமக்குண்டா? பரிசுத்தவான்களையும் அவர் நம்புவதில்லை. ஸ்திரீகளிடத்தில் பிறந்த மனிதன் எப்படிப்பட்டவன்? அவன் பரிசுத்தவானாயிருந்தாலும் அவனை நம்புவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. வானமும் சுத்தமில்லை என்று இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வானத்திலும் பொல்லாத ஆவிகள் உண்டு. வானமும் சுத்தமாக இல்லை. பரிசுத்தவான்களையும் கர்த்தர் நம்புவதில்லை. அவர்களும் மனம் திரும்புவதற்கும் பாவம் செய்வதற்குமான வாய்ப்புகள் இருக்கிறதே. மனிதன் அருவருப்பானவன். மனிதனுடைய செயல்கள் கர்த்தருக்கு அருவருப்பானதாய் இருக்கிறது. மனிதன் பாவம் செய்ய துணிகிறான், அக்கிரமத்திற்கு விரும்புகிறான், துன்மார்க்க பாதையை தெரிந்து கொள்கிறான். ஆனால் கர்த்தரோ பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறார். இப்படிப்பட்ட மனநிலை கர்த்தருக்கு இருக்கிறது. ஆனால் நாமோ அதனை ஏற்றுக்கொள்வதில்லை. நம்முடைய விருப்பப்படி பாவம் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட துன்மார்க்கனுக்கு என்ன நடக்கும்? அழிவும் ஆபத்துமே நேரிடும் என்று சொல்லுகிறது. துன்மார்க்கர் வாதிக்கப்படுவார்கள். அவர்களுக்கு துன்பமும் துயரமும் வந்து கொண்டே இருக்கும். அவர்களுடைய ஆயுள் மறைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் தங்கள் கொழுப்பினால் அவர்கள் முகத்தை மூடிக்கொள்கிறார்கள். கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிறார்கள். அவர்கள் முகம் கர்வத்தினால் நிறைந்திருக்கிறது. அவர்கள் தங்கள் அப்பத்திற்காக அலைந்து திரிகிறார்கள். அவர்களுக்கு நல்ல ஆகாரம் கிடைக்காது. தேடி திரிவார்கள் அப்பம் கிடைப்பதற்காக, சாப்பிடுவதற்காக பசி பட்டினி கிடப்பார்கள். துன்மார்க்கருக்கு இது நேரிடும். அந்தகாரம் அவர்களை பிடிக்கும். துன்மார்க்கன் கர்த்தருக்கு விரோதமாய் எழும்புகிறான். அவனுடைய முகம் கொழுப்பினால் மூடியிருக்கிறது. அவன் அடிவயிறு தொந்தி விட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் பொருள் என்னவென்றால் அவன் இருதயம் கொழுத்து போயிருக்கிறது. அவன் யாருக்கும் அடங்க மாட்டான். துன்மார்க்கன் அடங்க மாட்டான். அக்கிரமம் செய்வான். தன் தற்பெருமை உடையவனாய் இருப்பான். தன்னால் எதையும் செய்ய முடியும் என்று துணிந்து நிற்பான். அவன் பாவம் செய்ய அஞ்ச மாட்டான். ஒரு கடவுளுக்கு பயப்படுகிற பயம் என்றது ஒரு துளி கூட அவனுக்குள் இருக்காது. எதையும் செய்வேன், என்ன வேண்டுமானாலும் செய்வேன், எப்படி வேண்டுமானாலும் இருப்பேன் என்பான். இப்படிப்பட்டவனே துன்மார்க்கனாய் இருக்கிறான். மனிதனுடைய வாழ்க்கை அப்படிப்பட்டதாய் பலருடைய வாழ்க்கை இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்களுக்கு ஐயோ! அவர்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் மகா பெரியதாய் இருக்கும். அவர்களுக்கு அந்தகாரமே அவர்களை சூழ்ந்து கொள்ளும். அவர்களுடைய வேதனை கொடியதாய் இருக்கும். அவர்களுடைய துன்பம் பெரியதாய் இருக்கும்.
பாழான பட்டணங்களில் அவர்கள் குடியிருப்பார்கள். கற்குவியலான வீடுகளில் அவர்கள் குடியிருக்க நேரிடும். நல்ல வீடு, நல்ல பட்டணம் போன்ற இடங்களில் அவர்கள் வாழ முடியாது. துன்மார்க்கனுக்கு அப்படிப்பட்ட நற்காரியங்கள், ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்க மாட்டார். அவனுடைய செல்வம் நீடித்திருப்பதில்லை. அவனுடைய செல்வம் எவ்வளவு பணம் சம்பாதித்திருந்தாலும் அது எப்படி வருகிறதென்றும் எப்படி போகிறதென்றும் தெரியாது. அந்த அளவுக்கு வேகமாய் சென்றுவிடும். அவனிடத்தில் எதுவும் நிலைத்திருப்பதில்லை. அவன் சம்பாதித்தாலும் அதன் பலனை அனுபவிக்க முடியாது. அவனுக்கு அது பிரயோஜனமாய் இருப்பதில்லை. அது தேவையற்ற செலவுகள் போன்ற காரியங்களால் போய்விடும். துன்மார்க்கன், கர்த்தருக்கு அடங்காதவன், அவனுடைய நிலை இப்படிப்பட்டதாய் இருக்கும். திராட்சை செடியில் பூ பூத்து பிஞ்சு வந்து அந்த காய்கள் முற்று முன்பே உதிர்ந்து போனால் அதனால் பலன் என்ன? அதுபோல துன்மார்க்கனுடைய வாழ்க்கையும் இருக்கும். அவனுடைய ஆசீர்வாதங்கள் அவனுக்கு கிடைக்காது. துன்மார்க்கன் லஞ்சம் வாங்குவான், பரிதானம் வாங்குவான். அப்படி லஞ்சம் வாங்குகிறவன் அவன் அக்கினிக்கு இரையாவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லஞ்சம் வாங்குவதல் என்கிற பாவம் அக்கினியை கொண்டு வரும். இந்த இடத்தில் யோபு ஐயா செய்த, அவர் ஒரு பாவமும் செய்யவில்லை. ஆனால் எலிப்பாஸ் இந்த இடத்தில் யோபு ஐயாவை குற்றவாளியாக தீர்க்கிறார். நீர் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை அற்பமாய் எண்ணுவானேன்? நான் ஒரு குற்றமும் செய்யவில்லை என்று நீர் எப்படி சொல்லலாம்? சொல்லக்கூடாது. உம்மிடத்தில் பாவம் இருந்திருக்கும். அந்த பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் தான் இப்படி நடந்திருக்கும். உம்முடைய வாயே அதை ஒப்புக்கொள்கிறது. நீரே சொல்லுகிறீர். உம்முடைய அக்கிரம வார்த்தைகளே சொல்லுகிறது. நான் குற்றவாளி இல்லை என்று சொல்லுகிறீரே, உம்முடைய வாயே குற்றவாளி என்று தீர்க்கிறது. நீரே தவறு செய்திருக்கிறீர். துன்மார்க்கனுக்கு தான் திடீரென்று அழிவு வரும். அப்படி இருக்க உமக்கு இப்படியெல்லாம் நேரிட்டு இருக்கிறது. நன்றாக யோசித்து பாரும். உமக்கு வந்திருக்கிற துன்பங்கள் எல்லாமே ஒரு தீய மனிதனுக்கு வரவேண்டிய காரியங்களை வந்திருக்கிறது. அப்படி இருக்க நீர் துன்மார்க்கன்தான் என்பது இங்கு தெரிகிறது. திடீரென்று இருள் சூழ்ந்திருக்கிறது, அந்தகாரம் பிடித்திருக்கிறது. இப்படிப்பட்ட வேதனையான காரியங்கள் நடந்திருக்கும் பொழுது நீர் உம்மை நீதிமான் என்று சொல்வதென்ன? நீர் இப்படி சொல்லக்கூடாது என்று எலிப்பாஸ் யோபுயாவை சொல்லுகிறார். கர்த்தருக்கு முன்பாக நீதிமான் என்று நம்மை நாம் சொல்லக்கூடாது. எலிப்பாசுக்கு என்ன அவருடைய நியாயம் என்றால், அவர் நீதியாய் கர்த்தர் நியாயம் தீர்ப்பார். இப்படிப்பட்ட கஷ்டம் வந்திருக்கிறது என்றால் கண்டிப்பாக உம்மிடத்தில் அக்கிரமம் இருக்கும் என்பதே அவருடைய கருத்தாய் இருக்கிறது, எலிப்பாசின் கருத்தாய் இருக்கிறது.
தீயவர்களுக்கும் கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களுக்குமே இப்படிப்பட்ட துன்பம் வரும். உமக்கு வந்திருக்கிறது என்றால் உம்மிடத்தில் பாவம் உண்டு என்று சொல்லுகிறார். ஆனால் யோபு ஐயா ஒரு பாவமும் செய்யவில்லை. அதனால்தான் இங்கு பேச்சே உருவாகிறது. நான் ஒரு குற்றமும் செய்யவில்லை என்று சொல்லுகிறார் ஐயா. ஆனால் அவர் எலிப்பாஸ் என்ன சொல்லுகிறார் என்றால், கர்த்தர் தேவ தூதர்களையும் பரிசுத்தவான்களையும் கூட நம்புவதில்லை. அவர்களிடத்திலும் குற்றம் குறைகள் இருக்கலாம். என்னை கேளும், மனிதன் அருவருப்பானவன், அவனுடைய செயல்கள் எப்பொழுதும் மாறுவதற்குரியது, அவனுடைய நினைவுகள் எப்பொழுதும் அக்கிரம சிந்தையுள்ளது. அதனால் மனிதனுடைய அக்கிரமத்தின் நிமித்தமே கர்த்தர் நியாயம் தீர்க்கிறார் என்று எலிப்பாஸ் சொல்லுகிறார். அதே போல துன்மார்க்கருக்கு என்னவெல்லாம் நடக்கும் என்ற காரியமும் இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. சிலர் சொல்லலாம், தங்கள் வாழ்க்கையில் சில சாபங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். என்னால் என்னுடைய வீட்டில் வாழ முடியவில்லை, என்னால் என்னுடைய சொந்த பட்டணத்தில் என்னால் வாழ முடியவில்லை, எனக்கு நல்ல வீடு இல்லை என்று சொல்வார்கள். சிலர் இப்படிப்பட்ட வெளிநாடுகளில் போய் தங்கியிருப்பது அல்லது அகதிகளாய் தங்கியிருப்பது போன்ற நிலைகள் எல்லாம் ஏற்படும். அப்படிப்பட்டவர்கள் தங்கள் வாழ்நாளை சற்று ஆராய்ந்து பார்த்தால் நலமாயிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த இடத்தில் எலிப்பாஸ் சொல்லுகிறார். அதாவது இப்படிப்பட்ட சூழ்நிலை வருவதற்கு காரணம் அவர்களுடைய துன்மார்க்கமே என்று சொல்லுகிறார். அவர்கள் துன்மார்க்க வாழ்க்கை வாழ்ந்ததினால்தான் தன் சொந்த வீட்டில் இருக்க முடியாமலும், ஒரு நல்ல வீட்டில் இருக்க முடியாமலும், தன் சொந்த ஊரில் இருக்க முடியாமலும் போய் அனாதையாய் பாழான இடங்களிலும் இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அதற்கு அவரவர் செய்கிற அக்கிரமங்களை காரணம் என்று சொல்லுகிறார். இது உண்மைதான், சத்தியமான உண்மைதான். மனிதன் செய்கிற எல்லாவித பாவங்களுக்கும் அதற்கேற்ற தண்டனைகள் உண்டு. கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட்டு விட்டு, கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுவது என்றால் கர்த்தரை விட்டு மற்ற விஷயங்களை, மற்ற பொருட்களை, மற்ற விஷயங்களை, மற்ற மனிதர்களை தெய்வமாய் நினைப்பது, அவர்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுப்பது, கர்த்தரை மறந்து போவது போன்ற காரியங்கள் செய்பவர்களுக்கு இப்படிப்பட்ட தீமை நிறைவேறும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த பாவத்தை நாம் செய்யக்கூடாது. அப்படி ஏதாவது நீர் செய்திருப்பீர் என்று எலிப்பாஸ் யோபுவினிடத்தில் சொல்லுகிறார். ஆனால் யோபு ஐயா அப்படி எதுவும் செய்யவில்லை. இது அவருக்கு சோதனையாக வந்த விஷயம். இப்படியாக எலிப்பாஸ் யோபு ஐயாவை குறித்து குற்றப்படுத்தி, நீர் சொல்வது நியாயமல்ல, உம்மிடத்தில் பாவம் உண்டு என்று தீர்மானமாக இந்த வேத பகுதியில் பேசுகிறார். அந்த வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நாமும் கூட எப்பொழுதும் முன்பின் தெரியாமல் எதையும் நாம் யூகித்து ஒருவரை குற்றவாளி என்று தீர்த்துவிடக் கூடாது. எலிப்பாஸ் பாவம் செய்திருக்கிறார். இந்த இடத்தில் யோபு ஐயாவை குறித்து தவறாக பேசியிருக்கிறார். அதாவது குற்றவாளி என்று சொல்லியிருக்கிறார். உம்மிடத்தில் குற்றம் இருக்கும், ஆராய்ந்து பாரும் என்று சொல்லியிருக்கிறார். அதுபோல நாமும் எப்பொழுதும் யாரையும் சொல்லிவிடக் கூடாது. ஏனென்றால் பரிசுத்தவான்களுக்கும் இப்படிப்பட்ட சோதனை காலம் வருவதுண்டு என்ற பாடத்தை இந்த வேத பகுதியில் நாம் கற்றுக்கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.